என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. அதே நேரம் இன்றே இதனை நீ தெரிந்து கொள்ளவும் வேண்டும். உன் தாயானவள் என்னை தள்ளிவிட்டு செல்லாமல் அம்மா சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் அத்தனைக்கும் தெய்வம் பொறுப்பாகவே இருந்தாலும் சில விஷயங்கள் தெய்வத்தை மீறியும் இந்த மனிதர்களால் செய்யப்படுகின்றது. சில விஷயங்களை எல்லாம் இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே தெய்வத்தை கணக்கில் எடுத்து கொள்ளாமல் அவர்களின் விருப்பத்தின் பேரில்தான் செய்கின்றார்கள். யார் என்ன சொல்லிவிடப் போகிறார்கள், நம்மை கேட்பதற்கு யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பது போல சில விஷயங்கள் எல்லாம் சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. தெய்வம் எங்கே இருக்கிறது, வெறும் கல்தானே இருக்கிறது என்று சொல்லி சுற்றித் திரிகின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை உன் தாயாக ஏற்றுக்கொண்டு நீ தினமும் என்னை தேடி வருகின்ற நேரம் உனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் என்றால் அதை செய்வது யாராக இருந்தாலும் அவர்களை உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பு இந்த தாயினுடையது. என் பிள்ளைக்கு அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால் ஒருபொழுதும் நான் என்னுடைய கடமையில் இருந்து தவற மாட்டேன். ஒரு பொழுதும் உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்களிலிருந்து தவறிவிட மாட்டேன். நீயும் அதுபோல அம்மா நமக்கு நல்லது சொல்ல வருகிறாள் என்பதனை புரிந்து கொண்டு நான் வருகின்ற நேரத்தை தவிர்க்காமல் என்னவென்று நீ என் வார்த்தைகளை கேட்டு தெரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடப்பதை நீ எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நிகழ்த்தி உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உனக்கு நல்லதை ஏற்படுத்தும். எப்பொழுதுமே நாம் சந்திக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான பேரதிசயங்களை கொடுக்க நினைக்கும் நேரம் நாம் அதனை ஒருபோதும் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் தான் எப்பொழுதுமே நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த வாழ்க்கை நமக்கென கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் எப்பொழுதுமே நமக்கான மாறுதல்களை கொடுக்கும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் உணர வேண்டும். எதையுமே தெரியாமல் விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயங்களையுமே கவனிக்காமல் நாம் இருந்துவிடக்கூடாது. நமக்கென நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது நானும் அதை சொல்வதற்கு ஆர்வமாக உன்னை தேடி வருவேன். நம் பிள்ளை நம்மை எதிர்நோக்கி நிற்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் ஓடோடி வந்து நிற்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி உன்னை நான் தேடி வருகின்ற நேரங்களை நீ உனக்கென சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல அற்புதமான விஷயங்களை நீ கண்டுகொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல சந்தோஷமான சந்தர்ப்பங்களை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நடக்கும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை பெரிய சோதனைகளை தாண்டி நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது முதலில் உனக்கு புரிந்தால் போதுமல்லவா? அதுவே உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கை. நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள்தான் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு கணிக்கும். அப்படி நீ உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக காண வேண்டி தெய்வங்கள் எல்லாம் தொடர்ந்து உன்னை வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எவ்வளவோ சோதனைகளை கடந்த உனக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் அவ்வளவு பெரிய வேதனைகளை கொடுத்து விடாது. உனக்கென்று நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது நீ அந்த இடங்களில் உனக்கு என்னவெல்லாம் என்னிடமிருந்து பெற முடியுமோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கிடைத்த வாய்ப்பையும் நீ தவற விடுவாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அது எல்லாமுமே உனக்கு சரியானபடி கிடைக்காமல் போய்விடும். மனதளவில் நான் உன்னை தயார்படுத்துகின்றேன். உன்னை நல்லது நடக்கும் என்று நான் நம்ப வைக்கின்றேன். அப்படியானால் வெறும் வாய்ப்பேச்சுதானா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, அதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டிய இடம். நான் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதில்லை. நடக்கின்ற நல்லதைத்தான் நான் உனக்கு சொல்கின்றேன். அதனால் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது உனக்கு புரியும். உன் வாழ்க்கையில் இது எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்த காத்து கொண்டிருக்கிறது என்பது உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்குள் நடந்து உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதையும் உனக்கு புரிய வைக்கும். எத்தனையோ முறை என் பிள்ளை இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கடந்து வந்தாயல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் உன்னால் தாண்டி வர முடியும். இனிமேலும் இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். எந்த இடத்திலும் உனக்கென்று கை கொடுக்க ஒரு தெய்வம் இந்த வராகி நான் இருக்கின்றேன். யாருமே இல்லாமல் தெய்வத்தை வணங்குகின்ற பிள்ளைகளும் இங்கு எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த தெய்வத்தின் வார்த்தைகள் நிச்சயமாக கண்களில் படாது. அவர்களால் இதை கேட்டுவிடவும் முடியாது. உனக்கு வேண்டுமானால் சந்தேகம் இருந்தால் பார், உன் பக்கத்தில் இருப்பவரிடம் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் நான் என் கைபேசியில் கேட்கிறேனே, நீ எதுவும் கேட்கிறாயா என்று கேட்டுப்பார். நீ கேட்கின்ற 10 பேரில் 6 பேருக்கு இது தெரியாமல் தான் இருக்கும். அப்படியானால் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம்தான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பதனையும் மறக்கக்கூடாது. தெய்வம்தான் உன்னை தேடி வந்து இதையெல்லாம் உனக்கு சொல்ல நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எந்த விஷயங்களிலும் நம்முடைய கவனங்கள் எல்லாமும் சரியாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையை நமக்கென கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? நமக்கென நம் வாழ்க்கையை நம் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும் அல்லவா? இதனை தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றிலும் நீ சரியாக இருக்கும் பொழுது வராகி நடத்துவதை உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்துவாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக நடத்திவிட்டு சென்று விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சோதனைகள் துன்பங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கடந்து வரக்கூடிய நேரம். இனி உனக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாமோ தாண்டி வந்து விட்டோம். இது ஒன்றும் மிக பெரிய காரியம் அல்ல. அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய விஷயமும் அல்ல. உனக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் எதை எடுத்து வந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. சரியில்லை என்று சொல்லி நாம் கலங்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு சரியான பல விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கும். இந்த வாழ்க்கையை பற்றி நம்மை புரிய வைக்க அது தெளிவாக இருக்கும். அந்த நேரம் நாமும் நம்முடைய மனதும் சரியாக இருந்துவிட்டது என்றால் எல்லாவற்றையும் உன்னால் நிறைவாக பெற்றிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரத்தை நீ எதிர்நோக்கி நிற்கும் பொழுதுதான் அம்மா உனக்கு இப்பொழுது இந்த இரண்டு ஆண்களை பற்றிய ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த இரண்டு ஆண்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை நிற்க வேண்டும், அதிசயங்களை நிகழ்த்த வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் சொல்ல நினைப்பது எல்லாமும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களும் காயங்களும் உனக்கு எப்படி நடக்கிறது, இத்தனை சோதனைகளும் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கிறது என்று நீ யோசித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு பதிலே இருக்காது. செய்பவர்களை யாரென்று தெரிந்தால்தானே உனக்கு அதற்கான பதில் கிடைக்கும். உன்னை சுற்றியிருந்து உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுப்பவர்களை யாரென்று தெரிந்தால்தானே இதுவெல்லாம் உனக்கு என்னவென்று புரிய வரும். இதை உன்னால் அறிய முடியாமல் தானே என் பிள்ளையும் திணறிக் கொண்டிருக்கிறது. இனிமேல் ஒவ்வொன்றையும் நீ சரியாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா நிலையிலும் இனி உனக்கான நம்பிக்கையின் மிகப்பெரிய உச்சமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய இரண்டு ஆண்களில் ஒருவர் தன் கண்களை மறைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் கண் திறந்து பார்த்தால் அவருக்குள் இருக்கின்ற அந்த சக்தி நம்மை சட்டென்று மிகப்பெரிய அளவில் தாக்கிவிடும் என்பதனால்தான். சொல்லும் பொழுதே புரிந்ததா? இவர் உனக்கு வாழ்க்கையின் பண தேவைகளை பூர்த்தி செய்ய வருகின்றார். நாளைய தினம் திருவோணம் மற்றும் வளர்பிறை அஷ்டமி திதியினுடைய நேரம். அப்படியானால் கால பைரவரினுடைய அருளையும் நீ பெருமாளினுடைய அருளையும் நிறைவாக பெற வேண்டிய நேரம். திருப்பதி ஏழுமலையானைத்தான் உன் அம்மா சொன்னேன், அவரினுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று. என் குழந்தையே, இது உனக்கும் தெரிந்த விஷயம். நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. எப்பொழுதுமே தன் கண்களை மூடிக்கொண்டே தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் அல்லவா?
உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டிய நேரம். உனக்காக ஒவ்வொன்றையும் நான் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். உன் முன்னால் நின்று எதையுமே நான் நடத்த முன்வருகின்ற இந்த நேரத்தில் முதலில் இந்த இரண்டு தெய்வங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்திவிட நாளை நினைத்திருக்கிறார்கள். அப்படியானால் காலபைரவரை நீ எப்படி உணர்ந்து கொள்வாய்? நாளைய தினம் உன் வீட்டிற்கு வெளியிலேயோ அல்லது நீ வெளியில் எங்காவது செல்கின்ற இடத்திலாயாவது ஒரு மனிதர் தன்னோடு ஒரு நாயை அழைத்து கொண்டு வருகிறார் என்றால் நிச்சயமாக அப்பொழுது புரிந்து கொள், காலபைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்று. அந்த மனிதரை நீ காலபைரவராக நினைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவரினுடைய அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை அது உணர்த்துகிறது. தெய்வம் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் அல்லவா? இது போன்ற ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு அது நம்பிக்கையை கொடுக்கும். தெய்வத்தின் அருள் நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கும் நேரத்தில் தெய்வத்தின் அருளை உனக்கு அது முழுமையாக கொடுக்கிறது என்பதனை உணர்த்தும். எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டிருக்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக உணர்ந்து கொள்ளும் காலம் வந்து விட்டது என்பதனை நீ உணர்ந்தாலே அது போதும். உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளையின் வாழ்க்கை மேன்மை அடைவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகி சொன்னபடி நாளை இந்த இரண்டு ஆண்களும் உன் வீட்டிற்கு வருவார்கள். இவர்களை தக்க வைப்பதும் வெளியே அனுப்புவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் தெய்வத்தின் அருளை பெறுவதற்கு கிடைக்கின்ற வாய்ப்பை ஒருவர் விட்டுவிட முடியுமா? அது போன்ற சூழ்நிலையைத்தான் ஒருவர் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? நமக்கென தெய்வம் என்ன நடத்துகிறது என்பதனை உணர்ந்து அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எல்லா விஷயங்களும் நமக்கு தெளிவாக நடப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எல்லா நிலையிலும் நாம் நமக்கான சந்தோஷத்தை முழுமையாக உணர முடியும். இதைவிட வேறென்ன இந்த வாழ்க்கையில் தேவைப்படுகின்றது? தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்பதனை விட வேறு என்ன தேவைப்பட போகின்றது? இது போன்ற நேரம் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நல்ல நேரமும் நல்ல நம்பிக்கையும் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாகவே மாறும். இனி உன்னை எப்பொழுதும் கைவிடாது உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
இன்று நான் சொன்ன வார்த்தைகளை மனதில் கொண்டு நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த வராகி நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.